அதுபோல இன்னைக்கு விவசாயிகளுக்கு இரண்டு முறை கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தோம். குடிமராமத்து திட்டம், ஏரி குளம் குட்டை எல்லா பகுதியிலும் தூர் வாரப்பட்டு பெய்கின்ற மழை நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாம பாதுகாத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். வறட்சி விவசாயிகளுக்கு நிவாரணம், புயல் வெள்ளம் அவர்கள் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு நிவாரணம், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு எஸ்டிஆர்எஃப் மூலமாக நிவாரண உதவி, இப்படி விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் கொடுத்தோம். அதே போல விவசாய தொழிலாளிக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தோம். அதுபோல விவசாயிகளுக்கும் சரி, விவசாய தொழிலாளிக்கு அங்கே விலையில்லா கறவை மாடு கொடுத்தோம், விலையில்லா கோழி கொடுத்தோம், விலையில்லா ஆடு கொடுத்தோம். எல்லாமே நிறுத்திட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தவுடன் இந்த திட்டம் எல்லாம் தொடரும். தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்திட்டாங்க. அதிமுக ஆட்சி வந்தவுடன் தொடரும். அந்த திருமண உதவி திட்டத்தில் பயன்பெறுகின்றவர்களுக்கு மணமகளுக்கு பட்டு சேலை வழங்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கும் தரமான சேலை வழங்கப்படும். பட்டியலின மக்கள், ஏழை மக்களுக்கு வீடு இல்லாமலுக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் அதிமுக ஆட்சியிலே. அது மட்டுமல்ல, கைத்தறி நெசவாளர்களுக்கு வீடுகளை கட்டி கொடுக்கப்படும்.